தமிழ்நாட்டுல சரியான மழை தொடங்கியிருக்குங்க. நிறைய இடத்துல பலத்த மழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. இப்போவே சில பேர்லாம் கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்காங்க, நீலகிரியில செம்ம மழை ப்ரோ, விடவே இல்லை, சரியான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதாங்க இருக்க போகுது மழை பொழிவு. நீலகிரி மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என ஒரு மாவட்டத்தையும் விடாம தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பயங்கரமான மழைப்பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் வரப்போகுது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. முதல்ல இப்படிதான் ஆரம்பிக்கும். அதாவது ஒரு 5லிருந்து 6 மாவட்டங்கள் ஆரம்பிச்சு படிப்படியாக நிறைய மாவட்டத்துல இந்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கனமழை தொடங்கியாச்சு, ஆபத்து உறுதியாச்சு. அடுத்ததா நம்ம தொடர்ந்து எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேச போறோம். நிறைய பேர் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் மறக்காம பண்ணிடுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருந்து மழையிலிருந்து தப்பிச்சுக்கோங்க. சரி, இப்ப என்னதான் நமக்கு தமிழ்நாட்டுல வானிலை நிலவரம் இருக்கு. கனமழை நிறைய மாவட்டத்துல இன்னும் வரல. இப்போ வந்து நமக்கு மழை வந்திருக்கிறது சில மாவட்டத்துக்கு மட்டும்தான். இன்னும் நிறைய மாவட்டத்துல மழை வரணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா யார் யாரெல்லாம் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ப்ரோ ரெயின் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்மளும் நம்ம தொடர்ந்து ரிப்ளை பண்ணியிருந்தோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் நிச்சயமா உங்களுக்கு கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. சரி, எங்கெல்லாம் வந்து கனமழை இருக்கும், எங்கெல்லாம் மிதமான மழை இருக்கும், எங்கெல்லாம் வந்து வெயில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடலாம். இந்த கனமழை வரக்கூடிய மாவட்டங்கள் முதலாவதாக நம்ம சொல்றோம், எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கண்டிப்பா கன முதல் மிக கனமழை கூட வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கே வந்து மழை தொடங்கியாச்சு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த இடங்கள்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் இன்று முதலாக நமக்கு பதிவாக தொடங்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மிக தீவிரமான மழை இருக்கும். சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, எங்க ஊர் பக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டெல்டாவிலேருந்து ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லிடலாம். டெல்டா மாவட்ட மக்களே, உங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து ஒரு மிக கனமழைலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு மிதமான மழை தான். ஒரு 2 சென்டிமீட்டர் அப்படி இல்லைன்னா ஒரு 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். இந்த நாகப்பட்டினத்துல இருக்கிறவங்க கடலோர பகுதிகள் கண்டிப்பா மழை வரும், எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்திலையும் கண்டிப்பா மழை உண்டு. ஒரு மிதமான மழை பொழிவுகளாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம்.
சொல்லிக்கிட்டே இருந்தோம் மழை வரப்போகுதுன்னு. செம்ம மழைங்க, பயங்கரமான மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்த்தோம். இனிமே தான் இந்த ஆட்டம் இன்னும் ரொம்ப தீவிரமாகும். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான், இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா ரெட் அலர்ட் கொடுக்க போறோம். நீலகிரி மாவட்டங்கள்லாம் பயங்கரமான மழை இருக்கு தென்மேற்கு பருவமழையில. இப்பவே நீங்க உங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் வந்து 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் வரும். அதுக்காக வரலாறு காணாத கனமழை வரும்னு இப்போவே எதிர்பார்த்துடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போதான் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையே வந்து பெய்ய தொடங்கியிருக்கு தமிழ்நாட்டில். இன்னும் நிறைய மாவட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் மழை முன்னேறும். நிறைய பேர் வந்து ஒரே நேரத்தில் 38 மாவட்டங்களையும் மழை வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே நேரத்தில் 38 மாவட்டங்களில் மழை வருவதற்கு இது தென்மேற்கு பருவமழையும் கிடையாது, வடகிழக்கு பருவமழையும் கிடையாது. அதனால பகுதியாக தான் மழை இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலையும் கனமழை கொட்டி தீர்க்காது. இப்போதான் நமக்கு 8 மாவட்டங்களில் மழை பதிவாகியிருக்கு. மேற்கு தொடர்ச்சியில் எல்லா இடத்துலையும் மழை வந்தாச்சு. தேனி, தென்காசி, நீலகிரியில மழை வந்தாச்சு. விருதுநகர் மேற்கு பகுதியிலும் மழை பதிவாகியிருக்கு. நம்ம வந்து சும்மா சொல்லலை, மழையுடைய அளவு எல்லாமே நமக்கு புள்ளி விவரமாக இருக்கு. அதனால எல்லா இடங்களிலும் நமக்கு மழை வந்து பதிவாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து மழை பதிவாகும். நிறைய இடங்கள்ல மழை தொடங்கியிருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்னும் மழை நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் வந்து எங்க ப்ரோ மழையும் காணோம் ஒன்றுத்தையும் காணோம் வெயில் தான் அடிக்குதுன்னு புலம்புறீங்களோ, கண்டிப்பா உங்களுக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போது. கவலைப்படாதீங்க. அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள் பத்தி பேசியாச்சு. கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம நிச்சயமா பேசணும். அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கொஞ்சம் பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்க. ஆனா அது ஏன்னு தான் எங்களுக்கு ஒன்றும் புரியல. இவ்வளோ அக்யூரேட்டா நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணி எங்கெல்லாம் மழை வந்து வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக இப்போ கோஸ்டல் ஏரியாஸ், கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வருத்தமான செய்தி, மழை வந்து தீவிரமாகிறதுல கொஞ்சம் குறைவு தான். ஒரு லேசான சாரல் மழை, சில இடங்கள்ல மிதமான மழை தான் இருக்குமே தவிர கனமழை வராது. சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கனமழை கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு வானம் வந்து ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் லேசான மழை மட்டும் அவ்வப்போது எதிர்பாருங்க. மற்றபடி நமக்கு கனமழை, மிக கனமழைலாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் எதிர்பார்க்க முடியாது. அடுத்து உள் மாவட்டங்கள் நிறைய பேர் தொடர்ந்து பயங்கரமான வெயில் ப்ரோ, சரியான வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு சேலத்துல அப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட்டு விட்டுருந்தாங்க. பயங்கரமான வெயில் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 41 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கடந்த நாட்கள்ல பதிவாகியிருக்கு சேலத்துல. இதுவரைக்கும் ஏப்ரல் மாதத்துல பதிவாகாத வெயில்லாம் வந்துகிட்டு இருக்கு. சரி, இனிமே எப்படிங்க இருக்கும், மழையாவது வருமா அப்படின்னு சொல்லி சேலத்துலேருந்து ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமா இருக்கலாம். பகல் நேரங்களில் வெயில் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். கனமழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. வரும் நாட்கள்ல லேசான மழை மட்டும்தான் இருக்கு. என்னங்க எப்படி சொல்றீங்க, கனமழை வரும் நாங்க எதிர்பார்த்தோம், நீங்க என்னடானா சேலம், கரூர், நாமக்கல்ல மழை ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? தென்மேற்கு பருவமழை தொடங்குனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா மிக கனமழை உண்டு. அதனால இப்பவே உஷாரா இருந்துக்கோங்க. இன்னும் பருவமழை தொடங்கல. தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னா கண்டிப்பா உண்டு மிக கனமழை இந்த வருஷம் நிறைய இடத்துல வரப்போகுது. உள் மாவட்டத்துல வெயில் எந்த அளவிற்கு தீவிரமா இருக்கோ சரி சம அளவு அதே அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தற்போதைக்கு தான் மழை வந்து குறைவா இருக்கே தவிர வரும் நாட்கள்ல உங்களுக்கு பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் மிக தீவிரமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட மக்கள் கொஞ்சம் வருத்தமான செய்தி உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து மழை தீவிரம் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை தீவிரமாகுதோ அந்த தேதியை உங்களுக்கு நம்ம வந்து அறிவிக்கிறோம். உங்களுக்கு மழை அதிகம் எதிர்பார்க்காதீங்க. மிக தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து வேலூர்ல வெயில் கொளுத்துது, சேலத்துல வெயில் கொளுத்துதுன்னு வந்து கமெண்ட் போடுறீங்க. ஏன்னா இவ்வளோ தெளிவாக சொல்லியாச்சு உங்களுக்கு மழை வாய்ப்பு கிடையாதுன்னு. ஆனாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க மழை மழைன்னு சொல்றீங்க, ஆனால் எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குதுன்னு. எந்த இடத்துக்கு மழை சொல்றோங்கிறத நீங்க தெளிவா வானிலை அறிக்கையை பொறுமையா நிதானமா கேட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம துல்லியமான வானிலை அறிவிப்புகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் லைக் பண்ணலையோ உடனே லைக்கை போடுங்க. பருவமழை இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமா தொடங்க போகுது. பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழை மே மாத கடைசியில தான் தொடங்கும். ஆனால் இந்த வருஷம் நமக்கு பருவமழை ரொம்பவே சீக்கிரமா தொடங்க போகுது. அதை குறித்து நம்ம விரிவான வானிலை அறிக்கை அடுத்தடுத்து வரக்கூடியதுல நம்ம பார்க்க போகிறோம். அதனால எந்த வானிலை அறிக்கையும் நீங்க வந்து விட்டுறாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.